ஹாய் வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான தாறுமாறான வீக் டென் nomination list முழுசான ஒரு லிஸ்ட்டு வெளியே வந்திருக்கு. ஆல்ரெடி இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணி அதில் ஒருத்தர் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ இருந்தாலும் அந்த ஆளும் வந்து சேர்த்து இப்போ இந்த வீடியோவில் கொடுக்கணும். ஸோ அதனால் இந்த வீடியோ ஸோ ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஒம்பது பேர் தான் வந்தது. பட் ஒம்பது பேர் இல்லைங்க, பத்து பேர். நான் நினச்ச மாதிரியே வந்துட்டு ஒரு நபர் உள்ளே வந்துட்டார். ஸோ ஹாப்பியாக இருக்கேன். ஸோ யாரெல்லாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்த ஜாக்லின் பத்தாவது வாரமும் சாதனை படைச்சு உள்ளே வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டபுக்கு டப்பா டபுக்கு டப்பா அருண் உள்ளே வந்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதாவது செல்ல பேர் பட்ட பேர் வைக்கிறதுல ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கிற நம்மளுடைய சத்யா வந்திருக்காப்புல. அதுக்கப்புறம் இந்த பிபி சீசன் எயிட்டோட பெண் குயின் ஏஞ்சல் அப்படி என்று செல்லமாக அழைக்கப்படக்கூடிய பவித்ரா உள்ள வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இம்சை அரசின்னு செல்லமாக பட்ட பேர் வச்சிருக்காங்க நம்மளுடைய சௌந்தர்யா உள்ள வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக தான் இவருக்கு இந்த பேர் வந்துச்சு. என்னன்னா பப்பெட் டே பப்பெட் அப்படின்னு சொல்லிட்டு ராணுவ செல்லமாக அழைச்சார் இல்லையா, அந்த ரயான் உள்ள வந்திருக்க. இவரை தான் நான் விட்டுட்டேன். ஸோ ரயான் உள்ள வந்திருக்காப்புல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தர்ஷிகா, அவங்க இவங்களை என்ன சொல்கிறது, ஆ விஷப்பாம்பு ஜோனோட் கிளி அப்படின்னு தான் அவங்க பேர் வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்மளுடைய சகுனி, சகுனியா என்னங்க சொல்றீங்க, யாரை சொல்றீங்க அப்படின்னு முத்துக்குமார் பேர் வச்சார். யாருக்குன்னா நம்ம விஜய் விஷாலுக்கு. ஸோ அவர் உள்ள வந்திருக்காரு. அதுக்கப்புறமா அன்ஷிதா, அன்ஷிதாக்கு யார் என்ன பேர் வச்சாங்கன்னு தெரியல. ஸோ அன்ஷிதாக்கு என்ன பேர் வந்திருக்கு நீங்கள் நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒம்பது பேர் உள்ளே வந்திருக்காங்க. இதில் ரொம்ப வீக்காக இது வரைக்கும் ஓட்டிங்ஸ் படி பார்த்து பார்க்கும்போது நல்ல ஸ்ட்ராங்கான நிலைமையில் இருக்கிறது கண்டிப்பாக சௌந்தர்யா சொல்லலாம். அவங்களுக்கு நல்ல ஒரு ஓட்டு இருக்குது. அதுக்கப்புறம் ஜாக்லின் கண்டிப்பாக இவங்களெல்லாம் மறுக்கவே முடியாது, கண்டிப்பாக இவங்கெல்லாம் டாப் ஃபைவ்ல வந்துருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகப்படியான ஓட்டு வாங்குறது நம்ம விஜய் விஷால், அவரையும் மறுக்கவே முடியாது, டாப் ஃபைவ்ல இருந்துருவார். அதுக்கப்புறம் அருணுக்குமே நல்ல ஓட்டு வந்து வந்துட்டு தான் இருக்குது. பட் இதுக்கு அதாவது ரெண்டு வாரமாக வரலன்னு நினைக்கிறேன், இப்போ தான் வந்திருக்காரு. ஸோ இப்போ அவருடைய ஓட்டு நிலைமை என்ன இருக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். அதுக்கப்புறம் பவித்ரா வந்துட்டு கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருக்காங்க, ஆனால் ஓரளவுக்கு வருது. சத்யாவுக்கும் அதே மாதிரி வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இதில் ரொம்ப அதாவது அன்ஷிதாவுக்கும் வந்துச்சு முன்னாடி, நடுவில் ஒரு மூணு வாரம் வரல. அந்த மூணு வாரமும் நிறைய வேலைகள்லாம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அடி பாதாளத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை தான். ஆனால் தர்ஷிகாக்கெல்லாம் செம்ம பிரச்சனை இருக்குது, அது வந்து மாட்டுக்கிட்டே கிடையாது. அதுக்கப்புறம் இன்னொரு ஆள் பார்த்தீங்கன்னா ரயான், இவருக்குமே ஓட்டு பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்த ஒரு மூணு வாரங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அடி வாங்கி தான் இருந்துச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா தர்ஷிகா, ரயான் இவங்களதெல்லாம் வந்து ஒரு பெரிய காம்படிஷன் நடக்கும். நான் தான் வெளியே போவேன், நான் தான் வெளியே போகணும், பார்க்கலாம். ஸோ நீங்கள் உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த ஒம்பது பேரில் இந்த வாரம் யார் வெளியேறுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாமல் இன்னுமே ஆட்கள் அதிகமாக தான் இருக்காங்க. கண்டிப்பாக இன்னொரு டபுள் எவிக்ஷனும் கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ அப்படி இருந்துச்சுன்னா ரெண்டு பேர் யார் வெளியே போகணும், அதே மாதிரி யாருக்கு அதிகப்படியான ஓட்டு வரும் இந்த ஒன்பது பேரில் அப்படி நீங்கள் நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி சூப்பரான அப்டேட்ஸ்லாம் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. மறக்காம அந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. என்னோட சேனல், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோக்கு தயவு செஞ்சு ஒரு லைக் பண்ணி தட்டினீங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் லைக் பண்ண லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் ஆகும். மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.